AR ரஹ்மான் மனைவி சொன்னால் அந்த ஒரு வார்த்தை, இதயம் நொறுங்கிடுச்சு சொன்னாங்களா இல்லையா?
ம்.
கண்ணாடி மாதிரி உடஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்.
உடைச்சது யார், நொறுக்கியது யார்? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கடான்னா, AR ரஹ்மான் யார் தெரியுமா? அவர் இசை மேதை, இசை ஆளுமை.
அதுக்கப்புறம்
இதே சொல்லிட்டு இருக்கிறான். அவர் ஆஸ்கார் அவார்டு வாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா. மனைவி பக்கமே போக மாட்டான்னு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தன் சொல்கிறான், அவங்க மனைவியே கொச்சப்படுத்துற மாதிரி சொல்கிறான். என்னென்னா, அவர் வீட்டுக்கு போகிறான், இவனும் கிட்ட வந்து பார்த்த மாதிரி சொல்கிறான்.
ம்.
அவர் வீட்டுக்கு போகிறான், அவங்க வந்து பேச வந்த உடனே ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவாரான்.
ம். ம்.
இவனும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறான். நான் இசையே வந்து இசையிலே மூழ்கிட்டு இருந்தேன், இசையிலே நான் தூங்கிட்டேன், எப்படியும் பல் விளக்கம் இல்லை, பல் துலக்கம் இல்லை, காலை கடன் போக இல்லை, சொல்லுங்கள்.
அங்கேயும் கையில் பிடிச்சிட்டே போவார்.
24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் கிட்டார் உள்ள கிட்டார் சொன்னால் அது வேறு ரொம்ப ஆயிரும். இதை அங்கேயும் ஹார்மோனியம் கொண்டு போயிருவீங்க சார்.
ஆ.
அவர் எந்த பெண்ணையும் சுண்டு வரல கூட தொட்டது கிடையாது சார். ஏன் தொட்டா என்ன? சரி, தற்செயலாக பட்டுருச்சுப்பா, இது ஏதோ மியூசிக் பண்ணும்போது தற்செயலாக பட்டுருச்சு, என்ன ஆகிடும்?
ம். வெட்டிடுவார். விரல ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவார்.
என்ன இது? அப்புறம் மற்றவங்களாம் இங்கெல்லாம் இருக்கிற அத்தனை பேரும் சுற்றி இருக்கிற சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் பொம்பளை பிடிக்காதா? நான் கேட்குறேன்.
இல்லை இன்னொரு
அவர் ஒருத்தர் தான் பவித்திரமானவர், புனிதமானவர், எந்த பெண்ணையும் ஏறி எடுத்து பார்க்க மாட்டார், எந்த பெண்ணையும் ஏறி எடுத்து. அப்போ நீ பார்க்கலையா? அப்போ இப்போ நீ பொம்பளை பொறிக்க?
கவுண்டமணி ஒரு படத்தில் நாட்டு வைத்தியராக இருப்பார்.
ஆ
அப்போ ஒருத்தன் வந்து கேட்பான், என்னால் எதுவுமே முடியல அப்படின்ட்டு.
ம்
அப்போ அவர் கேட்பார் கவுண்டமணி, அவர் நாட்டு வைத்தியர், உனக்கு சிகரெட்டு பழக்கம் இருக்கா அப்படிம்பாரு.
ம் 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 ம்
இல்லை அப்படிம்மா. தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லை அப்படிம்மா. கஞ்சா போயில, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படிமா. அப்புறம் பொம்பளை மேட்ரு அந்த வாடையே ஆகாது அப்படிமா. அது கவுண்டமணி சொல்லுவான், அப்போ என்ன மயத்துக்கெல்லாம் நீ எல்லாம் உயிரோட வாழ்ந்து என்ன சாதிக்கணும்?
இல்லை இல்லை இல்லை, அதை நீங்கள் வேறு ரூட்டில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க.
இல்லை சார், அந்த காமெடிலாம் ட்ரோல் ஆக்கி எடுத்துட்டு வரோம்.
எனக்கு இருக்கு அதுதான். இல்லை இல்லை, நான் என்ன சொன்னால், உங்கள் மேலே நீங்கள் வந்து கல்லடி விழக்கூடாதுன்னு சொன்னால் சார், நீங்கள் தான் சார் வந்து கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே உருட்டுறவங்க வந்து உங்களை வந்து சிக்கலில் மாட்டி விட்றாங்க.
ம்.
எந்த பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்காதவர் அவர் வந்து.
ம்.
இப்போ நான் கூட எவ்வளோ நேரம் tamil அணங்குன்னு சொல்லி போட்டு tamil தாயின்னு ஒருத்தர் போட்டார்ல, ஒரு படத்தை போட்டார்ல, எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆமாம் ஆமாம். ம்.
நாம் பேச முடியாதா?
ம்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் உங்கள் வேலையை மட்டும் செஞ்சீங்கன்னா பிரச்சனையே இல்லை இங்கே.
அதாவது தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாயை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்து போட்டவர் தான் பொண்டாட்டிக்கு 29 வருஷமா தமிழே கற்றுக் கொடுக்கலையே.
ம் அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே இப்போ புரியுதுங்களா ப்ராக்டிக்கல் என்னன்றது?
அது ஆ.
பிள்ளைகளுக்காக தெரியுமா tamil?
ம்.
நான் கேட்குறேன், மனைவிக்கு tamil சொல்லி கொடுத்துருக்கணும்ல.
ம். ம்.
எல்லாம் வந்து சார் பேசணும்னா நம்ம நிறைய இன்னும் கூட இருக்குது சிலது, நம்ம அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு கேட்டேன்.
உனக்கு tamil மேலே அவ்வளோ, உனக்கு tamil மேலே அவ்வளோ பற்று இருந்தா. ம் ம்
இலங்கையில் வந்து தேசிய கீதத்தை வந்து வடிவமைச்சு கொடுத்ததே இவர் தான், இசையமைச்சு கொடுத்ததே இவர் தான் சொல்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் நம்ம பேசலாம் பேசலாம். அவங்களுடைய சம்பளத்தை என்றைக்காவது சொல்லியிருக்கீங்களா? எவ்வளோ உங்கள் சம்பளம்?
ம் ம்
நீங்கள் தான் ரொம்ப நேர்மையானவர் இல்லை? இந்த நேர்மையானவர் சொல்கிற அத்தனை பேரும் சொல்ல சொல்லுங்கள். AR ரஹ்மான் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டு சொல்லுங்கள்.
இதில் ஒன்று புதுசாக,
இந்த நல்லவன் சொல்லிட்டு இருக்கிறான்ல நிறைய பேர், AR ரஹ்மான் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் இதில் புதுசாக ஒரு உருட்டு, அந்த OMRல மறக்குமா நெஞ்சுன்னு ஒரு கான்செப்ட் பண்ணார்ல, அதை வந்து சீர்குலைக்கிறதுக்காக சங்கிங்க வந்து பிளாக் டிக்கெட் விற்று.
ஆமாம், மறக்குமா நெஞ்சம். ஆமாம் சார், அதை யார் சொல்லணும்? பார்த்தேன், இந்த கபோதிகள் சொல்லிட்டு இருந்த பார்த்தேன். அதை யார் சொல்லணும்?
ஆ ஆ ஏன்னா உங்களுக்கு
எல்லாத்துக்கும் தங்கிடலாம். இப்போ நம்மளையும் தங்கின்னு தான் சொல்ல போகிறான்.
ஆ ம்
எது நீங்கள் உங்களையும் தங்கிடுவான், என்னையும் தங்கிடுவான். நான் இப்போ நான் சொல்கிறேன், இந்த மதங்களுக்கு ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவன் நான்.
நாளைக்கு ம் ம்
நியாயமாக இருந்தால் நான் பேசுவேன். கேட்டால் கேளு, கேட்காம போங்க. நான் இப்போ பேசுகிறது ஒன்றே ஒன்று தான்.
ம்
AR ரஹ்மான் மனைவி சொன்னால் அந்த வார்த்தை இதயம் நொறுங்கிடுச்சு சொன்னாங்களா இல்லையா?
ம் ம் ஆமாம், அந்த கேள்விக்கு பதில்.
கண்ணாடி வீடு உடஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? உடைச்சது யார், நொறுக்கியது யார்? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கடான்னா, AR ரஹ்மான் யார் தெரியுமா? அவர் இசை மேதை, இசை ஆளுமை.
அதுக்கப்புறம் ம்
இதே சொல்லிட்டு இருக்கிறான். அவர் ஆஸ்கார் அவார்டு வாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா, இந்த பக்கம் வாங்கடா அப்படின்னா அந்த அவங்க மனைவி பக்கமே போக மாட்டான்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தன் சொல்கிறான், அவங்க மனைவியை கொச்சப்படுத்துற மாதிரி சொல்கிறான். என்னென்னா, அவர் வீட்டுக்கு போகிறான், இவனும் கிட்ட வந்து பார்த்த மாதிரி சொல்கிறான்.
ம்
அவர் வீட்டுக்கு போகிறான், அவங்க வந்து பேச வந்த உடனே ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவாரான்.
ம் ம்
இவனும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறான். இதெல்லாம் வந்து ஓவரா இல்லையா? ஏன்னா நெஞ்ச நக்கலாம்டா ஓரளவுக்கு, இப்படியா நக்குவீங்க குளிர் ஜுரம் வர அளவுக்கு?
ம் ம்
ஒரு லிமிட் இருக்குன்ற நான் இங்கே யாரையும் கொச்சப்படுத்த நோக்கம் இல்லை சார்.
இன்னொருத்தர் சொல்கிறாரு.
இந்த வழக்கு கிழக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் இங்கே வந்து கிடையாது. நமக்கு சட்டம்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், சரியா? நீங்கள் வந்து பொது வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் கவனத்தை திசை திருப்புற மாதிரி உங்கள் குடும்ப பிரச்சனையை கொண்டு வந்து நீங்கள் ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிட்டு இருக்கீங்க.
ம்
இதை வெளியே வராத அளவுக்கு அதுதான் ஆளுமைன்றது. ஆண் என்ற ஆளுமை என்னென்னா, ஒரு குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் வராத அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி வைக்கணும்.
ம்
அந்த கட்டுப்பாடையில் அதோட ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம் சொல்கிறான், எல்லாரும் சொல்கிறான் அந்த வார்த்தையை.
ம்
இப்போ என்னன்னு கேட்டால், AR ரஹ்மான் மனைவி வந்து விவாகரத்து அறிவிக்கிறது அவருக்கே தெரியாதுன்றான்.
ம்
அப்போ அதை தெரியாமல் இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், துபாயில் இருந்தாரு. துபாயில் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அதுதான் சிக்கல்ன்றான். இது அதை மட்டும் கேட்காதீங்கன்றான்.
ம் ம் ம்
இதை கூட தெரியாமல் துபாயில் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ம்
அவர் இசையிலேயே மூழ்கிட்டு இருந்தாருங்க, இசையிலேயே மூழ்கிட்டு இருந்தாருங்க.
ம்
அதுவே சார் நியாயம் இல்லைல்ல சார்.
ஆமாம்.
ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற மனுஷன் ஒருத்தன் போல சொல்கிறான், அதை வேணா நீங்கள் போட்டு பாருங்கள், 24 மணி நேரமாக அவர் இசையிலேயே இருந்தாருங்கன்றான்.
ம்
ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 24 மணி நேரம் அவர் இசையிலேயே மூழ்கி இருந்தார்.
ம்
அப்போ குடும்பம் எதுக்கு?
கரெக்டு.
குடும்பம் எல்லாத்தையும் இங்கே மேனேஜ் பண்ணுறவன் தான் சார் இங்கே.
ம்
ஆண் என்ற அந்த ஆளுமை என்ன தெரியுங்களா?
ம்
அதுவும் குடும்ப தலைவன்ற ஆளுமை என்ன தெரியுங்களா?
ம்
எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும். கணவனுக்குள்ள கடமை என்ன பல பேர் தெரியல. கணவனுக்குள்ள கடமைன்றது வந்து ஏதோ கல்யாணம் ஆனதும் ஒரு 3 பிள்ளையை பெற்றுக்கிறது, 2 பிள்ளையை பெற்றுக்கிறது நினச்சிட்டு இருக்கிறான். அது கிடையாது.
ம் ம்
இங்கே நாய் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அட்டம்ப்டில் 6 குட்டி போடுது.
Okay okay.
பிள்ளையை பெற்றுக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுமை கிடையாது.
ம்
ஆண் ஒரு குடும்பத் தலைவன் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடமைகளும் செய்யணும்.
ம்
புரியணும் முதல்ல. எல்லா கடமைகளும்னா எல்லாமே அடங்கிடும். நான் இசையே வந்து இசையிலே மூழ்கிட்டு இருந்தேன், இசையிலே நான் தூங்கிட்டேன், எப்படியும் பல் விளக்கம் இல்லை, பல் துலக்கம் இல்லை, காலை கடன் போவே இல்லை, சொல்லுங்கள்.
அங்கேயும் கையில் பிடிச்சிட்டே போக வேண்டியது.
24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் கிட்டார் உள்ள கிட்டார் சொன்னால் அது வேறு வம்பாயிரும். இதை அங்கேயும் ஹார்மோனியம் கொண்டு போயிடுவீங்க, ரிட்டன் பாத்ரூம் சொன்னாலும் ஒரு அளவு வேணாம்டா, கொட்டுறதுக்கு ஒரு அளவு வேணாம்.
ஆ. ம்
அப்படி இல்லைன்னா பெரிய இசை எனக்கு ஒன்றும் புரியல.
ம் இந்த
24 மணி நேரம் வந்து ஒரு ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க சார், அவரை விமர்சிக்கவே கூடாது. இங்கே நரேந்திர மோடியே விமர்சிக்கிறாங்க, கரெக்டா?
சோசியல் மீடியா. ஆமாம், கரெக்டு.
அவரோட பெரிய ஆளுமையா நீங்கள்?
ம். அது அது ஒரு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. AR ரஹ்மான் ஸ்டூடியோ பக்கம் போகாதவன், AR ரஹ்மான் வீடு எங்கே இருக்குன்னே தெரியாதவன்.
நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நீங்கள் பக்கெட் எடுத்துக்கிட்டு போங்க உங்க பின்னாடி, நாங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும்
ஆ ஆ. அவன்லாம் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு AR ரஹ்மான் தரம்.
சார்? நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் தெரியவே வேண்டாம், அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரிய வேணாம்.
ம் ம்
AR ரஹ்மான் எப்படி இருந்தால் எங்களுக்கு என்ன, எப்படி வேணால் எங்களுக்கு என்ன வேறு வேலை இல்லை.
ம். நாங்கள் என்ன பொண்ணு கொடுக்கோம்? ம்
பொது வெளியில் வரா வேணான்னு பார்த்துங்கன்ற ஒரு உங்கள் செய்தியை வந்து வெளியே வந்து நாராமல் பார்த்துக்கணும்ல.
ம். இங்கே நம்ம ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லி ஆகணும்.
ம்
AR ரஹ்மான் வீடு தெரியாதவன், AR ரஹ்மான் ஸ்டூடியோ தெரியாதவன், AR ரஹ்மானை வந்து பற்றி புரிஞ்சிக்காதவன், அவனை பற்றி குறை சொல்கிறான் அப்படிங்கிறாப்புல.
ஆ ஆ ஆ ஆ
டேய், முதல்ல குறை சொன்னது AR ரஹ்மான் கூட 30 வருஷமாக வாழ்ந்தவங்க தான்.
இதை தான் சொல்லணும். அறிவு கட்ட முண்டங்களே இப்படி சொல்லணும் சார், இப்படிலாம் சொல்லக்கூடாது சார், இப்படி சொல்லணும்.
ஆ
டேய் அறிவு கட்ட முண்டங்களே, AR ரஹ்மானை வந்து யார் குறை சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, அவரை பார்த்தீங்களா, அவர் கூட பேசுனீங்களா, அவர் வீடு எங்கே தெரியுமா, அவருடைய ஆஃபீஸ் எங்கே தெரியுமா, அவர் யாருன்னு தெரியுமா, அவர் மியூசிக் போட தெரியுமா, உங்களுக்கு இசையில் ஏதாவது ஞானம் இருக்கா, இதெல்லாம் கேட்குறீங்கல்ல.
ஆ. 30 வருஷம் கூட. ஆ. ம் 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 ம்.
அவரோட டைவர்ஸை வந்து இந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க யாரும் அறிவிக்கலை, அவங்க மனைவி தான் அறிவித்தாங்க.
ஆனால் ஆ. ம்.
யார் எல்லா யூடியூபரும் நேரம் சேர்ந்து போயிட்டு அவர் வீட்டு வாசலில் உட்காந்துட்டு அம்மா உங்களுடைய டைவர்ஸ் அறிவிங்கன்னு சொல்லவே இல்லை.
இல்லை, இதில்
அவங்க அறிவித்த பிறகு தான் செய்தி ஆகுது அது.
இன்னொரு விஷயமும் இருக்குது. அவங்க வந்து ஒரு தீவிரமான இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்
இஸ்லாமிய சட்டத்தின்படி தலாக் தலாக்குன்னு சொல்றது புருஷன்கிட்ட சொல்லணும், இல்லை புருஷன் பொண்டாட்டி கிட்ட சொல்லணும். ஏன் சோசியல் மீடியாவில் சொல்றீங்க?
அதை தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
இப்போ புரியுதுங்களா? அதை தாண்டி இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறது வந்து அவங்க வழக்கறிஞர் தான் விளக்கம் கொடுக்குறாங்க.
அது ஏன் கொடுக்குறாங்க?
அதை தான் நான் அப்போ விக்டிம்ன்றது AR Rahman wife தான் விக்டிம் இங்கே.
ஆ. சரி, அதை கூட விட்டுருங்க. அவங்க ரெண்டு குழந்தைங்களும் லைக் போடுறாங்க.
இதை அதை விட இது சார், இதுதான் சார் உச்சம்.
அப்பா நீங்க பிரிஞ்சு போனது எங்களுக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லலை, லைக் போடுறாங்க.
அப்படியே வருத்த சொல்ல அவங்க லைக் போட்டாங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள், எப்படி இருக்கு பாருங்க சார்.
ஆ ம் இதெல்லாம் பேச மாட்டாங்க.
அதை விட வந்து அவர் போட்ட ஏஆர் ரஹ்மானே போட்டு அவர் ஒரு ஹேஷ்டேக் போட்டார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் அது நமக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கே தெரியாதுன்னு சொல்றாரு.
என்ன இல்லை சொல்கிறேன் நான், எனக்கு என்னடா குடும்பம் இது, ஒன்றும் புரியவே இல்லை சார்.
அவர் போட்ட
உண்மையாக சொல்ல சார், நானும் எவ்வளோ வந்து டைவர்ஸ்லாம் பார்த்துருக்கேன். இது ஒரு விசித்திரமாக வினோதமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா,
அது டைவர்ஸ்ன்னு போடலை, பிரேக்கப்னு போடுறாரு.
பிரேக் இன்னுமா இப்போ புரியுதுங்களா?
என்ன நேற்று கல்யாணம் காதலிச்சு
ஒரு காதல் சார், இப்போ புரியுதுங்களா?
ஆ
ஒரு மேரேஜ் லைஃபுக்கு வந்து பிரேக்கப்னு போடக்கூடாது.
ஆ ஏதோ காதலிக்கிற மாதிரி போடுறாரு பிரேக்கப்னு.
என்ன ஏதோ லவ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போடுவாங்க இல்லையா, அந்த எண்ணத்துல இன்னும் இருக்கிறார் அவர், இன்னும் மீண்டு வரலன்னு நினைக்கிறேன்.
ம்
துபாயிலேருந்து மீண்டு வரணும் சார்.
அதாவது ஹேஷ்டேக்கு ARR சைரா பிரேக்கப் அவரோட அஃபிஷியல்.
ஆமாம் ஆமாம்,
எதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அதுதான் நான் சொல்கிறேன். அந்த பிரேக்கப் பண்ணுற வார்த்தையே தேவையில்லையே இங்கே.
ம் ம்
அதோட அவங்க லைக் கொடுக்குறாங்க. இப்போ புரியுதுங்களா?
ம்
இந்த இருக்கிறதுல யார் இவங்கெல்லாம் சொல்கிற அந்த உயர்ந்த ஆளுமை இது, அதை தான் நான் முதல்ல சொன்னேன்.
ம் ம் ம்
இதெல்லாம் நீங்கள் வழக்குன்னு நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ இதெல்லாம் பேசப்படும்ல.
பொண்டாட்டி டைவர்ஸ்.
நீங்கள் பொது வெளியில் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ம் ஆ ம்
இது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதை பொது வெளியில் அவங்க வந்து சொல்கிறதும், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைகள் வந்து கவுண்டர் கொடுக்குறதும், வழக்கறிஞர் விளக்கம் தர்றதும்,
ஆ ஆ வாங்க வாங்க. ம்
அதை தாண்டி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து AR Rahman போடுற அந்த அந்த ட்விட்டும் சரி, கண்ணாடி உடஞ்சிச்சு, இவர் வந்து சிம்மாசனம் உடஞ்சிச்சு, எல்லாமே வந்து ஒரு என்ன சொன்னா இந்த சும்மா இருக்கிற அத்தனை வாய்க்கும் நீங்கள் வேலை கொடுத்துட்டீங்களா?
ம்
சரி, விமர்சிக்கிற நாங்கள் தான் ரொம்ப மோசமானவங்க, இந்த நல்லவனுங்களாம் இருக்கிறானுங்கல்ல, எது ஏஆர் ரஹ்மான் நெஞ்ச நக்கிறவனுங்க, சரி அவங்களாவது ஒரு முடிவு சொல்லுவானுங்க.
ம் ம் ம்
சரி எதுக்கு தானா இந்த விவாகரத்து, அதையாவது சொல்லிடுங்க, முடிச்சிடலாம்.
அவன் முடிவு சொல்லலையே, முட்டு தானே கொடுத்து
என்ன எவனும் முடிவு சொல்லவே இல்லை. எல்லாமே என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஏஆர் ரஹ்மானுடைய அந்த விவாகரத்துக்கு காரணம் தான் என்ன சார்? அது சார், அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, AR Rahman மிக சிறந்த இசை மேதை, ஏஆர் ரஹ்மான் மிக சிறந்த இசை ஆளுமை சார்.
மறுபடி.
அவர் 2 ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்காரு சார். அவர் வந்து எப்போவுமே இசையை பற்றியே நினைக்கிறார்.
ம்
டேய் நான் அதை கேட்கல, அவருடைய டைவர்ஸ் வந்து எதுக்காக காரணம், என்ன காரணத்துக்காக டைவர்ஸ் பண்ணுறாரு சார்?
நீ சங்கி
அது வந்து சார் இல்லைடா இந்த மோகினி கீகினி ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அது வந்து சார் அவர் வந்து இந்த சங்கிகள்லாம் சேர்ந்து அவரை கலங்கப்படுத்தணும்னு சொல்லி அவரை வந்து இப்படி பண்ணுறாங்க சார்.
ம்
அவர் வந்து சார் மிக சிறந்த ஆளுமை சார், இசையில் அவர் மிகப்பெரிய சாதனைகள் பண்ணியிருக்கார் சார். ரெண்டு மறுபடியும் அதுக்கே வந்துடுறானுங்க. பேசுகிற அத்தனை பேர் எடுத்து பாருங்கள், என்னடா சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அது தாண்டி ஒருத்தன் போயிட்டான்.
இன்னொரு பாயிண்ட். ம்
அவர் கூடவே வந்து துண்டு பிடிச்சிட்டு போன மாதிரி, சார் அவர் வந்து இப்போ தான் தெரியுது உங்க எவ்வளோ ஒரு என்ன சொன்னா ஒரு வெறியோடு இருக்காருங்க. நான் அந்த மதன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோ வெறியோடு இருக்காருன்னு கேட்டால் அவ்வளோ வந்து என்ன சொன்னால் அப்படியே கூடவே போன மாதிரி, சார் அவர் எந்த பெண்ணையும் சுண்டு வரல கூட தொட்டது கிடையாது சார்.
ம்
ஏன் தொட்டா என்ன? சரி தற்செயலாக பட்டுருச்சுப்பா, இது ஏதோ மியூசிக் பண்ணும்போது தற்செயலாகவே பட்டுருச்சு, என்ன ஆகிடும்?
ம் வெட்டிடுவார். வரல ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவார்.
என்ன இது? அப்புறம் மற்றவங்களாம் இங்கெல்லாம் இருக்கிற அத்தனை பேரும் சுற்றி இருக்கிற சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் பொம்பளை பிடிக்காரா? நான் கேட்குறேன்.
இல்லை இன்னொரு.
அவர் ஒருத்தர் தான் பவித்திரமானவர், புனிதமானவர், எந்த பெண்ணையும் ஏறி எடுத்து பார்க்க மாட்டார்.
ம்
என்னடான்னு கேட்டால் அவர் ரொம்ப நல்லவருங்க. என்ன என்ன அவர் எந்த பெண்ணையும் ஏறி எடுத்து பார்க்க, அப்போ நீ பார்க்குறியா?
ம்
அப்போ நீ பொம்பளை பொறிக்கியா? இங்கே எல்லாரும் தானே சார். ஏன்னா அவர் எந்த பொண்ணையும் நிமிர்ந்தே பார்த்ததில்லை சார்.
ம் இன்னொரு
அவர் அந்த அதை கூட ஒருத்தர் சொல்கிறான், அவர் அந்த வாசல் வழியாக வந்தால் பெண்கள் வந்தால் இவர் இந்த வாசல் வழியாக போயிடுவாராம்.
இந்த
என்னெல்லாம் சொல்கிறானுங்க பாருங்க. ஒரு அளவு சார். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இவங்க எல்லாம் நினைக்கிறேன்னா நம்மளாம் ஏஆர் ரஹ்மானுக்கு எதிரானவர்கள், யூடியூப்பில் பேசக்கூடிய அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் எதிரானவர்கள், இவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரி.
ம் ம்
இந்த வலைபேச்சு அந்தனன்னு ஒருத்தன் தான் இல்லை, இந்த கழுவி ஊற்ற பாருங்க அடிக்கடி.
ஆமாம். ம்
இப்போ ஏதாவது பேசுகிறேன்னா பாருங்க, ஒன்றும் இல்லை சார். ஃபஸ்ட்டு வீடியோ அவன் தான் சார் போட்டான்.
ஆ
விவாகரத்துக்கான காரணம் என்ன எக்ஸ்க்ளூசிவ்னு போட்டு ஒன்று போட்டான் சார்.
ம்
அந்த எந்த காரணமும் அவன் சொல்லவே இல்லை. அவன் போட்ட ட்விட்டு இவங்க போட்ட ட்விட்டு ரெண்டு ட்விட்டரில் ரெண்டு மெசேஜ் எடுத்து போட்டு அவனா ஒரு உருட்டு உருட்டினான் சார்.
ம் ம்
இதுக்கான காரணம் என்ன என்பது இனி வரும் காலங்கள் தான் தெரியும்னா கடைசியாக. ஆனால் 4.5 லட்சம் பேர் பார்த்துருக்கான் சார் அந்த வீடியோவை. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கூட அவன் போடவே இல்லை. ஏன் சொல்லுங்க? அதுக்கப்புறம் நம்ம கழுவி ஊற்றிட்டோம். ஏன்னா நீங்களே சொல்லுங்க, நீங்கள் விவாகரத்துக்கான காரணம் என்னன்னு அவங்களே காரணத்தை சொல்லலை ரெண்டு பேருமே.
ம்
ஆனால் என்ன சொல்லிட்டான், உண்மை அடிப்படை காரணம் என்னன்னு போட்டான் சார்.
ஆ
இது போட்டுட்டு என்னன்னு கேட்டால் போட்டு அடிச்சு தள்ளிட்டான்.
ஆ
4.5 லட்சம் வியூஸ் வந்துடுச்சு. அப்பா நினச்சி பார்க்காத அளவுக்கு உனக்கு இந்த மாதம் வருமானம் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்துடுச்சு.
ம் ம்
அவ்வளோதான். அடுத்த செய்திக்கு போகவே இல்லை. நம்ம சொன்னோம் அடுத்த செய்தி வந்து வந்ததுன்னா பிஸ்மியோட விவாகரத்தை வாழ்க்கை சொன்ன உடனே ஆஃப் ஆயிட்டாங்க. இப்போ புரியுதுங்களா?
ம்
இவனுங்கெல்லாம் நல்லவன்னு சொல்லி இதை என்ன ஒரு வேடிக்கைன்னா, இதை வச்சு இப்படி ஒரு வியாபாரம் பண்ணிட்டு நல்லவன் மாதிரி சொல்கிறானுங்க. ஏன் இப்படியெல்லாம், ஏன் இப்படி நடக்குது, ஏன் இந்த கோடம்பாக்கத்துக்கு இப்படி நடக்குது? ஒருத்தர் சொல்கிறான் சார், என்னடா இந்த கோடம்பாக்கத்துக்கு ஏன் இப்படி நடக்குது? டேய், கோடம்பாக்கத்தில் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிறாங்க, இந்த கோடம்பாக்கத்தில் வந்து விவாகரத்து நிறைய ஆயிடுச்சுன்றான் மொட்டையா.
ம்
டேய், கோடம்பாக்கன்றது எவ்வளோ பெரிய ஏரியா, இந்த கோடம்பாக்கத்தில் வந்து சார் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல.
ம்
ஒரு காலத்தில் நடிகர்கள் இருக்கக்கூடிய பகுதி கோடம்பாக்கமாக இருந்ததுன்னு சொல்லுங்க. அதுக்கு தாண்டி இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி டேட்டுக்கு சாலிகிராமம் இருக்குது.
ஆமாம்.
அடுத்தடுத்த நாள் மாறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்கள் இருக்கிறாங்களோ அது கோடம்பாக்கம் வட்டாரன்னே சொல்லுவாங்க. அதுதான் அந்த கோலிவுட் வட்டாரம்னு சொல்கிறது அதுதான்.
ம்.